அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அன்பு ஜோதிடர் பார்த்திபன் வாசு, ஸ்ரீ மகாலட்சுமி ஜோதிடம். ஸ்ரீ லலிதாம்பிகை யூடியூப் சேனல் நேயர்களுக்கும் ஆன்மீக நண்பர்களுக்கும் ஜோதிட நண்பர்களுக்கும் என்னுடைய வணக்கங்களும் மரியாதைகளும். இந்த பதிவு எதுக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஆடி 18 ஆடி பெருக்கு. இந்த மாதம் இந்த வருடம் இருக்கக்கூடிய ஆடி மாதம் நம்ம செய்யக்கூடிய அனைத்து வகையான வழிபாடுகளும் மிக சிறப்பான ஒன்று. அதில் மிக சிறப்பானதாக கருதப்படுவது இந்த ஆடி பெருக்கு. இந்த ஆடி பெருக்கு அப்படிங்கும்போது ஆடி 18. இந்த 18 அப்படிங்கிறது வந்து ரொம்ப சிறப்பான எண். அப்படி என்ன சிறப்பான எண் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கீதை வந்து பார்த்திங்கன்னா 18 அத்தியாயங்களை கொண்டது. பாரதம் அதுவும் 18 அத்தியாயங்கள் கொண்டது. பாரத போர் அதுவும் 18 நாட்கள் நடந்தது. அது மட்டும் இல்லாமல் 18 சித்த புருஷர்கள், 18 புராணங்கள், 18 கணங்கள். அது மட்டும் இல்லாமல் சபரிமலை ஐயப்பன் கோயிலுக்கும் நம்ம 18 படி கடந்து தான் போய் நம்ம ஐயனை பார்க்க வேண்டியது இருக்கும். சரிங்களா? அப்போ இந்த 18 என்பது ஒரு பெருக்கு. இந்த ஆடி 18 அன்னைக்கு நம்ம செய்யக்கூடிய எல்லா செயல்களுமே வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. ஆடி மாதம் நம்ம வீடு கட்டுறது, வீடு மாற்றுறது, கல்யாணம் செய்கிறது, இது எல்லாமே தவிர்த்தாலுமே இந்த ஆடி 18 அன்னைக்கு நம்ம செய்யக்கூடிய தொழில்கள், அந்த ஆடி 18 அன்னைக்கு நம்ம ஆரம்பிக்கக்கூடிய தொழில்கள், நல்ல விஷயங்கள், இது எல்லாமே பெருகும் அப்படின்றது தான் உண்மை. அப்போ இந்த ஆடி 18 அன்னைக்கு நீங்கள் ஏதோ ஒரு சிறிய வியாபாரம் ஆரம்பிக்கிறோம், ஒரு தொழில் ஸ்தாபனம் ஆரம்பிக்க போகிறோம் அப்படின்னா இந்த ஆடி 18 அன்னைக்கு வந்து ஆரம்பிக்கிறது வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும். இந்த ஆடி 18 அன்னைக்கு தான் நம்ம பெண்கள் எல்லாருமே தாலி கயிறு மாற்றக்கூடிய தினமாகவும் இருக்கும். இந்த 3/8/2025 ஞாயிற்றுக்கிழமை ஆடி பெருக்கு, ஆடி 18 வருது. அன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா காலையில் 6 to 9 வந்து வழிபடக்கூடிய நேரமாக இருக்குது. அதாவது அந்த 6 to 9 வந்து நீங்கள் தாலி கயிறு மாற்றக்கூடாது. அந்த நேரம் வந்து நீங்கள் வழிபாடு செய்யக்கூடிய நேரம், அம்பாளுக்கு நீங்கள் வழிபாடு செய்யக்கூடிய, மகாலட்சுமிக்கு நீங்கள் வழிபாடு செய்யக்கூடிய நேரமாக இருக்குது. அப்போ அந்த நேரத்தில் நீங்கள் வழிபாடு செய்துக்கிட்டு, ஏன்னா 9:45 வரைக்குமே நவமி இருக்கிறதுனால அப்போ நீங்கள் தாலி கயிறு மாற்ற வேணாம். 11 மணியிலிருந்து 12 மணிக்குள்ளே நீங்கள் பார்த்தீங்கன்னா தாலி கயிறு மாற்றிக்கலாம். அப்போ காலை 6 to 9 நீங்கள் வழிபாடு செய்யக்கூடிய நேரமாகவும், தாலி கயிறு மாற்றுறது வந்து 11 மணிலேருந்து 12 மணிக்குள்ளே நீங்கள் தாலி கயிறு மாற்றிக்கலாம். நீங்கள் அந்த 6 மணிலேருந்து 9 மணிக்குள்ளே நீங்கள் படையல் எப்படி போடுவீங்களோ உங்களுடைய முறைப்படி நீங்கள் படையல் ஒன்று போட்டு நெய்வேத்தியமாக சர்க்கரை பொங்கலோ இல்லை பாயாசமோ நீ நெய்வேத்தியமாக படைத்து தேங்காய், பழம், கற்பூரம் பற்றி குச்சி, வெற்றிலை பாக்கு இதெல்லாம் வச்சு உங்களால் முடிந்தது, ரொம்ப பெருசாக இல்லை, உங்களால் முடிந்ததை வந்து அந்த அம்பாளுக்கு வந்து படையலாக படைத்து அந்த காவேரி தாயை வணங்கி, காவேரி எப்படி பொங்கி பெருகி வருகிறதோ அதே போல் தன்னுடைய குடும்பத்தில் இருக்கிற கஷ்டங்கள் கவலைகள் எல்லாமே நீங்கி செல்வங்களும் சந்தோஷமும் பெருகி வரணும். என்னோட கணவருக்கு ஆயுள் விருத்தி ஏற்படணும், என்னோட மனைவிக்கு ஆயுள் விருத்தி ஏற்படணும். கணவன் மனைவிக்கு மட்டும் இல்லை, தன்னோட தாய் தகப்பனுக்கு, சொந்த பந்தம், அக்கா தங்கச்சி, தம்பி அண்ணன் எல்லாத்துக்குமே நீங்கள் வேண்டிக்கலாம். அவங்களுக்கு உடல் ரீதியாக இருக்கக்கூடிய ஏதாவது உபத்திரணம் இருந்துச்சுன்னா அது அந்த நோய் தீரணும் அப்படின்னு நீங்கள் இன்றைக்கி வேண்டிக்கிறது ரொம்ப நல்லது. தாலி கயிறு மாற்றிக்கிறவங்க அன்றைக்கி தாலி கயிறு மாற்றிப்பாங்க. அதே போல் ஒரு தொழில் ஆரம்பிக்கிறது, இதெல்லாமே வந்து அன்றைக்கி ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஏன் அப்படின்னா அந்த ஆடி 18 அன்றைக்கி தான் விவசாயம் சம்மந்தமாக இருக்கக்கூடிய முதலீடு. அந்த ஆடி மாதம், அந்த ஆடி 18 விவசாயம் தொடங்கக்கூடிய முதல் நாள். நம்ம நிலத்தை பறித்து அதில் விதைகளை போட்டு ஆரம்பிக்கக்கூடிய அந்த நாள் விவசாயத்தின் முதல் படி என்று வந்து ஆரம்பிக்குது. ஸோ அன்றைக்கி வந்து ஆடி பெருக்கு, அதனால் எல்லா வகையான செல்வங்களும் உங்களுக்கு பெருகும் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ நீங்கள் அக்ஷய திருதிக்கு நகை வாங்க முடியாதவங்க எல்லாருமே இந்த ஆடி 18 அன்னைக்கு உங்களால் முடிந்த நகை, அதாவது ஆபரணங்கள் வாங்கி வைக்கிறது வந்து ரொம்ப சிறப்பு. எங்களாலெல்லாம் அதெல்லாம் முடியாது அப்படின்னா காலையில் எழுந்து குளித்து முடிச்சுட்டு ஒரு தீபம் ஒன்று போட்டுட்டு நீங்கள் கோயில், அதாவது கோயில் போயிட்டு வந்துட்டு நீங்கள் முதல் முதல் வாங்கக்கூடிய பொருள் என்னவாக இருக்கணும் அப்படின்னா மஞ்சள், பால், சர்க்கரை, கல்லுப்பு, குறிப்பாக கல்லுப்பு, இதெல்லாம் நீங்கள் வாங்கி உங்களோட வீட்டில் வச்சு படையலுக்கு வந்து நீங்கள் அந்த அதில் மூலியமாக ஏதாவது நைவேத்தியம் படைத்து அந்த மஞ்சள் மின்னாண்டி வச்சு இந்த சர்க்கரையின் மூலியமாக பாயாசங்கள், பால் சர்க்கரை கொண்டு பாயாசம் நைவேத்தியமாக படைப்பது ரொம்ப சிறப்பாக இருக்கும். மகாலட்சுமியை வந்து அருள்வாங்க அப்படின்னு சொல்லப்படுது. சரிங்களா? அப்போ இந்த ஆடி 18 அன்னைக்கு காலையில் 6 to 9 உங்களுக்கு வழிபடக்கூடிய நேரமாகவும், 11 to 12 வந்து நீங்கள் வந்து தாலி கயிறு மாற்றக்கூடிய நேரமாக இருக்கும். வச்சுக்கிறது ரொம்ப சிறப்பு. நீங்கள் தாலி கயிறு மாற்றும் போது கணவன் வீட்டில் இல்லை, பெரியவங்க தான் இருக்காங்கன்னா தாலி கயிறு நீங்கள் பெரியவங்ககிட்ட கொடுத்தே மாற்றிக்கலாம். இல்லை நான் தனியாக தான் இருக்கிறேன் அப்படின்னாலும் நீங்கள் தனியாக மாற்றிக்கலாம், நீங்களே மாற்றிக்கலாம். எங்கள் ஊர் பக்கமெல்லாம் காவிரி ஆறுலாம் கிடையாதுங்க, நான் அப்ராடில் இருக்கேன், ஃபாரினில் இருக்கேன், இங்கேயெல்லாம் அப்படி கிடையாது அப்படின்னா ஒரு பாத்திரத்தில் நீர் நிரப்பி அந்த நீரில் வந்து பூ கொஞ்சம் புஷ்பம் பூ கொஞ்சம் போட்டு எந்த வாசனை நிறைந்த பூவாக இருந்தாலும் அதை போட்டு மஞ்சள் அதில் கலந்து அதை காவிரி தாயாக நினைத்து அதை வந்து பூஜை அறையில் வைத்து நான் சொன்ன மாதிரி படையெல்லாம் போட்டு தாலி கயிறு மாற்றிக்கிறது, சாமி கும்பிடுறது, வழிபாடு செய்கிறது, இதெல்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். அன்றைய நாளில் இந்த தொழில் மூலியமாக ரொம்ப முடக்கடியாக இருந்துச்சு, நான் எந்த தொழில் செய்தாலுமே அது வந்து எனக்கு நஷ்டத்திலே போயிட்டுருக்கு அப்படிங்கிறவங்களாம் அன்னைக்கு வந்து அந்த அந்த நாள் வந்து ரொம்ப சிறப்பான நாளாக கருதி அன்னைக்கு வந்து தொழில் ஸ்தாபனத்திற்கு உண்டான யாக வேள்விகளை உங்களோட இல்லத்திலோ தொழில் ஸ்தாபனத்திலோ செய்வது. அப்படி இல்லை அப்படின்னா ரொம்ப உடல் தொந்தரவாக இருக்குது, எங்களுக்கு தீராத நோய் இருக்குது, எங்களால் மீண்டு வரவே முடியல, கஷ்டத்திலிருந்து கவலைகள்லேருந்து மீண்டு வரவே முடியலைன்னா உங்களோட ஜாதகத்தை ஆராய்ந்து அதற்கு சரியான யாக வேள்விகளையும் பூஜைகளையும் உங்களோட வீட்டில் நீங்கள் செய்துக்கிறது வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும்.
இந்த பதிவு உங்களுக்கு ரொம்ப உபயோகரமாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இந்த பதிவை உங்கள் சொந்த பந்தத்திற்கும் நண்பர்களுக்கும் பகிர்ந்தளித்து அவங்களுக்கும் இந்த வீடியோ வந்து உபயோகரமாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். உங்களுக்கு ஜாதகம் பார்க்கறது, யாக வேள்விகள் செய்கிறது சம்பந்தமாக, ஆன்மீக சம்பந்தமாக இருக்கக்கூடிய கேள்விகள், யாக வேள்விகள் சம்பந்தமாக இருக்கக்கூடிய கேள்விகள், ஜாதகம் பார்க்கறது, ஜாதகம் எழுதுறது, எதுவாக இருந்தாலும் உங்களுக்கு சேவை செய்கிறதுக்கு நாங்கள் இருக்கோம். எங்களை நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். நாங்கள் உள்ள அன்பு ஜோதிடர் பார்த்திபன் வாசு. நமஸ்காரம். வாழ்க வளமுடன்.